நடைபெறவிருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கிற நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இடுமோனம் கார்த்திக் அவர்களின் வேட்பாளர் அறிமுக கலந்தாய்வு கூட்டம் இங்கே இப்போ வேதாரணயத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் கட்சியின் பல பொறுப்பாளர்கள் அனைத்து நிலை பாசறை பொறுப்பாளர்கள் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு இருக்கிறோம் வேதாரணயம் சட்டமன்ற தொகுதியின் மிக முக்கியமான பிரச்சனைகளை முன்வைத்து இதுவரை தீர்க்கப்படாத பிரச்சினையை முன்வைத்து இந்த தேர்தலில் எங்களது வேட்பாளர் இடும்போனம் கார்த்தி பிரச்சாரம் செய்து வெற்றி வேட்பாளராக வேதாரண்யத்தில் இருந்து சென்னை செயின் கோட்டைக்கு அவர் உறுதியாக செல்வார் என்று இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறோம் நிர்மலா சீதாராமனோட சீமான் சந்திச்சு தவிர இல்லை அப்படி அண்ணன் சீமான் கூட அதை மறுத்திருக்கிறாங்க அது பொய்யான செய்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வேட்பாளர் அறிவிச்சிருங்களே பிரச்சாரத்தை ஃபீல் தொடங்குவீங்களா இல்லை அந்த எலெக்ஷன் வர்ற டைமில் தான் தொடங்குவீங்களா நாங்கள் ஏற்கனவே பிரச்சாரத்தை தொடங்கிட்டோம் இன்னைக்கு வேட்பாளரை முன்வைத்து இந்த பிரச்சாரத்தை இனிமே நாங்கள் நடத்துவோம் நாங்கள் வந்து இருக்கிற அந்த ஒரு வருட காலத்தை நாங்கள் வேட்பாளரை எல்லா வாக்காளர்களுக்கும் கொண்டு சென்று போய் சேர்த்து உறுதியாக வெற்றி பெறக்கூடிய ஒரு வேட்பாளராக தம்பி இடமான காத்தியை நாங்கள் பார்த்தோம் இப்போ வேதாரண்யம் என்பதில் பல பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருக்குது வர்ற கட்சியெல்லாம் தீர்க்கிறேன் தீர்க்குறேன்னு சொல்லிட்டு தான் பொறுப்பு வர்றாங்க ஆனால் நீங்கள் அதை தீர்க்கறதுக்கான முயற்சியில் ஈடுபடுவீங்களா உறுதியாக உறுதியாக அதனால் அதனால தான் வந்து ஒரு த உலகம் உலகத் தமிழர்களின் நம்பிக்கையை பெற்ற சொல்லப்போனால் ஒட்டுமொத்த அந்த தஞ்சை மண்டலத்தின் தமிழ் தேசிய முகமாக இருக்கக்கூடிய பெரும் ஒரு ஆற்றல் வீரனை நாம் தமிழர் கட்சியின் நம்பிக்கை முகத்த ஒரு நட்சத்திர வேட்பாளராக அண்ணன் சீமான் வந்து வேதாரண்யம் தொகுதியை குறிவைத்து வெற்றி வேட்பாளராக அண்ணன் வந்து இறங்கியிருக்காங்க அது இதுவரை இதுவரை இந்த வேதாரண்யம் தொகுதிங்கிறது கடலோரத்தில் கண்டுகொள்ளப்படாத ஒரு தொகுதியாக சொல்லப்போனால் ஒதுக்கப்பட்ட ஓரங்கட்டப்பட்ட தொகுதியாக இருந்துக்கிட்டு இருக்குது தம்பி இடுமோனம் கார்த்தி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதன் மூலமாக இந்த தொகுதி ஒரு நட்சத்திர தொகுதியாக இருக்கிறது உறுதியாக நாம் தமிழர் கட்சியின் முதல் வெற்றி தொடங்க போகிற தொகுதியாகவும் இந்த தொகுதி மாறியிருக்கு இந்த தொகுதியில் அஇஅதிமுக திமுக பலமான கட்சியாக இருக்குது இப்போ நீங்கள் எதிர்த்து எதிர்த்து போகிற அளவுக்கு என்ன பிரச்சாரத்தை இல்லைங்க இல்லைங்க அண்ணா திமுக திமுகாலாம் வந்து பலம்ங்கிறது அவங்க ஏற்படுத்திகிட்டு இருக்க மாயை தான் மக்கள் வந்து ஒரு மாற்றம் தேவை அப்படின்னு நினைக்கிறாங்க இந்த வர தேர்தலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தேவைப்படுது ஒரு புதிய ஆற்றல் யாராவது வந்து இந்த மக்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்களான்னு மக்கள் தவம் இருக்கிறாங்க இன்னும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு தேவைன்னு மக்கள் நினைக்க தொடங்கிட்டாங்க அதனால் அதுபோன்ற மக்களின் பிரச்சனையை முன்வைத்து எங்கள் பிரச்சாரத்தை நாங்கள் பார்ப்போம் அதோடு மட்டும் இல்லாமல் வர தேர்தலில் வந்து உறுதியாக வந்து தம்பி இடுமணம் கார்த்தி மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் அதற்கான வேலை திட்டங்களை எங்களது கட்சி பொறுப்பாளர்கள் இந்த நொடியிலிருந்து தொடங்கி இருக்கிறார் ஆனால் எந்த கட்சியுமே அறிவிக்காத கூட்டணியை முடியும் செய்கிற இவ்வளவு வேட்பாளர் அறிவிக்க வேண்டும் நாங்கள் வந்து மக்களோட கூட்டணி வைத்து இந்த தேர்தல் காலத்தில் அணுகிறோம் அதனால் வந்து நாங்கள் தேர்தல் காலத்தை எப்போதுமே ஒரு யுத்தக்களம் போல தான் அணுகும் முன்னடியே நாங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறது எங்களுக்கு ஒரு சாதகமான விஷயம் எங்களுக்கு இந்த கூட்டணி கணக்குகளோ சூட்கேஸ் பேரங்களோ எங்களுக்கு அது ஒரு பொருட்டே இல்லை நாங்கள் அதில் இல்லை அதனால் நாங்கள் மக்களோடு கூட்டணி வைத்து மக்களின் நம்பிக்கையை விடுவதற்காக மக்களின் நலன்களுக்காக மக்க தமிழர்களின் உரிமைகளுக்காக போராடுகின்ற ஒரு மாபெரும் ஒரு போராட்ட இயக்கம் என்பதனால முன்கூட்டியே நாங்கள் வேட்பாளர் அடித்து எங்கள் தேர்தல் பணிகளை தொடங்கிறோம் நிர்மலா சீதாராமனோட சீமான் சந்திச்சு இல்லை இல்லை அப்படியே சந்திப்பு இல்லை அண்ணன் சீமான் கூட அதை மறுத்திருக்கிறாங்க அது பொய்யான செய்தி எந்த கட்சியோட கூட்டணிக்கான வாய்ப்பு இல்ல இல்ல நாங்க எந்த கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலையும் நாங்கள் மக்களோடு கூட்டணி வைத்து இந்த தேர்தலில் நாங்க நிற்கிறோம் அதோடு மட்டும் இல்லாமல் ஐம்பது சதவீத விழுக்காடு வந்து ஐம்பது விழுக்காடு வந்து பெண்களுக்கு சரிபாதியா இடம் கொடுத்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஐம்பது சதவீதம் வந்து பெண்களுக்கு இடம் கொடுத்து மிச்சம் ஐம்பது சதவீதம் ஆண் வேட்பாளர் நிறுத்தி இந்த தேர்தலில் ஒவ்வொரு தேர்தலையும் வாக்கு சதவீதம் தான் உயர்ந்தது நீங்க வெற்றி பெற்றதா அது வரைக்கும் வரலாறு இந்த தேர்தலில் அதை நீங்கள் பார்க்க போறீங்க குறிப்பாக வேதாரணயத்தில் வெற்றி பெற்று தம்பி இடுமோனம் கார்த்தி சென்னைக்கு அவசியமாக இங்கேருந்து செல்வார் அப்போ ஒரு பத்திரிக்கையாளர் சந்திப்பு நடக்கும் அப்போ நீங்கள் இந்த கேள்வியை கேட்க மாட்டீங்க முதல் தொகுதியாக இது அறிவித்து உள்நோக்கமாக தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு முதல் தொகுதியாக இது அறிவித்து அது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு தமிழ் தேசிய முகமாக இளைஞர்களின் நம்பிக்கையாக இருக்கக்கூடிய தம்பி இடுமோணம் கார்த்திய குறிப்பாக பேதார்ரையின் தொகுதியில் நிறுத்தி வெளில வைக்கணுங்கிறதுனால முதன் முதலே அவர் தம்பி அறிமு அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் அதோடு மட்டும் இல்லாமல் இப்படி முதல்ல அறிமுகப்படுத்தலோட நோக்கம் என்னென்னா வெல்லக்கூடிய வேட்பாளர் ஒருவரை நாங்கள் உறுதியாக அறிவித்து வெல்லுங்கிறதுக்காக அந்த யுக்தியின் அடிப்படையில் தம்பி உறுதியாக வெளில போகிற வேட்பாளராக இருக்கிறாரனால தம்பி வெறுமனங்காத்திய நாங்கள் அறிவிச்சுக்கிறோம் நன்றி இதோ வேட்பாளர் வேட்பாள பா மக்கள் பணி தான் மக்களுக்கான வேலை தான் இதுல வந்து முதல் பேங்கரை கூட கேட்டீங்க திமுக அதிமுக படமா இருக்க வேண்டியது ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு வந்து நாற்பது லட்சம் செலவு பண்ணலாம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் வந்து உச்ச வரப்பு வச்சிருக்கு அதுவே பாராளுமன்ற தொகுதினா எழுபது லட்சம் செலவு பண்ணலாம்னு வச்சுருக்காங்க இந்த நாற்பது லட்சத்துக்கு உள்ளே செலவு பண்ணால் கருணாநிதி வேட்பாளர்னால் கூட மாட்டாங்க ஐயா ஸ்டாலின்னா கூட மாட்டாங்க அவங்க முழுக்க முழுக்க கடைசி கட்டத்தில் வந்து பணத்தை வாரி இறைச்சி அதிகார முறைகேடு செஞ்சு அப்படி தான் வெற்றி பெறாங்க எல்லா வெற்றியுமே அப்படி தான் பெறப்படுது ஈரோடு கிடங்களை இப்போ பெற்ற வெற்றிலிருந்து முதலில் பெற்று வெற்றி வைக்கும் அப்படி தான் நடக்குது அப்போ நாங்கள் வந்து கருத்துக்களை வச்சு கோட்பாட்டை வச்சு மக்களை அரசியல்படுத்தி அதன் மூலமாக நாங்கள் அந்த இடத்தை எட்டியிருப்போம் இப்போ நாம் தமிழ கட்சி முதன்முறையாக வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டி போட்டுச்சு ஒன்று புள்ளி விழுக்காடு வாக்களை பெற்றோம் நாங்கள் வெற்றி பெறோம் அதே காலகட்டத்தில் விஜயகாந்த் வந்து மக்களை கூட்டணிங்கிற ஒரு அணி அமைச்சு அவங்களும் போட்டிட்டாங்க அவங்களும் வெற்றி பெறலாம் மக்களை கூட்டணி வந்து சரி போனது போல் நாம் தமிழர் கட்சியோட கதை முடிஞ்சு அப்படின்னு நினச்சாங்க ஆனால் ஒன்று புள்ளி ஒன்று அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் நான்கு விழுக்காடு வாக்களை பெற்றோம் அதுக்கு பிறகு ஏழு விழுக்காடு இப்போ எட்டு விழுக்காடு ஒரு கட்சி வெற்றி பெறலாம் நான் நாளுக்கு நாள் வளருது அப்படின்னா காரணம் என்னென்னா இந்திய அரசுலேயே இது இப்படி நடந்தே இருக்குது கட்சி தோற்றுச்சுன்னா வளராது நாம் கட்சி வளருதுனால் காரணம் வந்து நாங்கள் வந்து கோட்பாட்டு கொள்கையில் சமரசம் மக்களுக்கு உண்மையாக உறுதியாக நிற்கிறோம் அப்போ தற்காலிகமான இந்த வெற்றி தோல்விக்கு அது வெற்றி தோல்விக்காக நாங்கள் நிற்காமல் மக்களுக்காக உண்மையை உடைக்கிறதால எங்கள் நம்பளத்தன்மையை நாங்கள் எடுக்கணும் அதெல்லாம் மக்கள் எங்களை நம்பி வாக்கு செலுத்துறாங்க இந்த தேர்தல் களம் எங்களுக்கான தேர்தல் களமா இருக்கும் அப்படின்னு நம்புறோம் நாங்க வந்து பணத்தை நம்பி அதிகாரத்தை நம்பி நிக்கல மக்கள் நம்பி நிக்கிறோம் அவங்க பணத்தை கொட்டி எடுப்பாங்க ஐயா ஓஎஸ் மணியினோ இந்த பிற தலைவர் பெற மக்களோ யார் கொட்டிட்டாலும் காசு கொடுப்பாங்க நாங்கள் காசு வர மாட்டோம் கருத்துக்களை விதப்போம் அதனால இப்போது வந்து பணியை தொடர்க் அவ்வளோதான் தொகுதியில் தொகுதி வந்து சிறப்பான தொகுதியாக தமிழ்நாட்டோட முதன்மையான முன்னோடியான தொகுதியாக மாற்றுவோம் இது வந்து எழுபதாண்டுகட சுதந்திர இந்தியா அறுபதாண்டுகட திராவிட ஆட்சி சமூக நீதி ஆட்சிங்கிறாங்க ஆனால் இன்றைக்கும் அடிப்படை உரிமைகளுக்கு போராட்ட வேண்டிய நிலமை இருக்குது முதல்ல அடிப்படை வசதிகளை தேவைகளை நிவர்த்தி பண்ணுவோம் அதோடு இந்த தொகுதிக்குள்ளே என்ன மாதிரி நடத்துக்கள் கொள்ள முடியும் என்ன மாதிரி செய்ய முடியுங்கிறத வரைவறிக்கையாக வந்து கொடுத்து சிறப்பாக செய்கிறாங்க வேதாண்யம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் மீனவர் பிரச்சனை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது பல வருஷங்களாக அதை தீர்க்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக நீங்கள் போனீங்கன்னா அதுக்கு என்ன நடுவில் தொடர்ச்சியாக நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் நம்ம முதல் முறையாக போட்டி போட்டோம் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று காலகட்டத்திலே வந்து மீனவர்கள் பாண்டியன் செல்லப்பன் ஜெயக்குமார்னு இதே வேதாரண் என்பது வந்து அடுத்தடுத்து மீனவர்கள் பழையப்பட்ட போது இந்த மீனவர் பட்டளை கண்டித்து ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் அண்ணன் சீமானு வந்து பேசி சிறைக்கு போயிட்டுறாங்க நாங்கள் மீனவர்களுக்காக தொடர்ச்சியாக பேசுகிறோம் தேர்தலுக்காக பேசலை கட்சி தொடங்கப்பட்ட நாள் தொட்டு பேசுகிறோம் அதனால பேசுவோம் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை மக்களுக்காக பேச வேண்டியது தார்மீக கடமை தொடர்ச்சியாக பேசுவோம் வாக்குக்காக தேர்தலுக்காக பேசுறதுக்கு நாங்கள் வந்து திமுக தின்காலில் அதனால் தொடர்ந்து பேசுவோம் இப்போ கச்சத்தீவை மீட்கணும்னு சொல்லி திமுக சட்டசபையில் தீர்மானம் ஏற்றி இருக்கு அது திமுக வந்து புதுசா இப்ப ஆட்சிக்கு வந்து ஆட்சிக்கு இயக்கம் வந்து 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 அதுக்கு பிறகு மத்திய அமைச்சரவை பதினெட்டு ஆண்டுகள் அங்க வச்சு இதே திமுக ஐக்கிய குஜ்ரால் வாஜ்பாய் மன்மோகன் சிங் தேவகவுடா அப்படின்னு பல பிரதமருக்கு விட திமுக பிபி சிங் தொடர்ச்சியா மத்திய அமைச்சரவை வந்து தொண்ணூத்தி தொடங்கி ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் பதினாண்டு ஆண்டுகள் அங்க வச்சாங்க குறிப்பாக ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒம்பது காலக்கட்டத்தில் வந்து பெரும்பான்மை இல்லாத காங்கிரஸை தாங்கி பிடிச்சது அன்னைக்கு இருந்த திமுக அன்னைக்கு காலகட்டத்தில் கச்ச தீர்வு மீட்பதற்காக இவங்க செஞ்ச போராட்டம் பண்ண கொடுத்த அழுத்தம் பண்ண இப்போ தீர்மானம் போட்டு என்னாக போகுது தீர்மானம் போட்டால் மதிக்க மாட்டாங்கன்னு தெரியும் அதை ஏன் இந்த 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 ஆட்சி கூட வச்சுக்கோமே இந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னே போட்டுக்கலாமே ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போடுறீங்க ஏன்னா இந்த ஓராண்டு காலத்தில் வந்து தேர்தல் வரப்போகுது இப்போ அடுத்தது நீட் தேர்வை ஒழிக்க போகிறோம் அதுக்கு அனைத்து கட்சி கூட்டம் இதெல்லாம் நாடகம் இவங்க ஒருபோதும் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க கடந்த காலத்தில் வந்து இதே வேதாரண்ய பகுதியில் மீனவர் கலை செய்யப்பட்ட போது அன்னைக்கு வந்து நாங்கள் மீனவர் படுகொலைக்கு எதிராக பேசினோம் அன்றைக்கி ஐயா கருணாநிதி சட்டமன்றத்தை பேசினார் மீனவர்கள் வந்து பேராசைப்பட்டு இடத்தாடி போனாங்க அப்படின்னு பேசினார் அப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது மத்தியில் காங்கிரஸ் திமுக அரசு இருந்தப்போ கச்சத்தினை மீட்க முடியாது அது இலங்கைக்கு சொந்தமான பகுதின்னு சொன்னப்போ திமுக அரசின் இதுவரை என்னவாக இருந்துச்சு இப்போ திடீர்னு மீனவர்கள் மீது பாசப்படுது தேர்தல் வரதனால மீனவர்கள் மீது மட்டும் இல்லை அனைத்து மக்கள் மீது பாசம் இதெல்லாம் நாடகம் நாட்டு மக்கள் வந்து புரிந்து கொண்டிருக்கிறேன் என்ன பணியை முதல் பணியாக தொகுதியில் எடுத்துக்கணும் முதல் பணியாக என்ன பணியை இல்லை இப்போ முதல் பணியான மக்கள்ட கருத்துக்களை வதச்சி மக்களோட நம்பிக்கையை பெற்று நம்ம வெல்லணும் அதுதான் முதன்மை பணி வென்ற பிறகு தான் நம்ம அடுத்த போக முடியும் வெல்லணும் அதுக்கான வழி அதுக்கு வந்து மக்களை அரசியல் போதிக்கும் போது புரியாது பாதிக்கும் போது புரியாது கிரிபானது வழியை நாம் எவ்வளவோ போதிச்சுட்டோ மக்களுக்குன்னு புரியல இன்னும் பாதிக்கப்படுறாங்க அப்போ திரும்ப திரும்ப மக்களுக்கு உணர்த்த வேண்டிய தேவை இருக்குது அதை செய்வோம் குறிப்பாக வந்து இங்கே பாஜக இதே தொகுதியில் பாஜக சேர்ந்த வேட்பாளர் போட்டி போட்டிருக்காங்க திமுக சேர்ந்த வேட்பாளர் போட்டி போட்டிருக்காங்க இதே வேதாரண்யத்துக்கு வந்து ஐயா நரேந்திர மோடி வந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் வாக்கு எட்டு அப்போ வர்றப்ப இந்த வேதானியம் வந்து புண்ணிய பூமி இந்த புண்ணிய பூமியில் பதிக்கிற முதல் பிரதமர் நான் தான் இந்த கால்பதிக்கத்தில் பெருமை கொடுறேன்னு ஆனால் அதே வேதாரியம் வந்து கஜா புயலில் சீர்குலைங்க இருந்தப்ப இந்த கஜா புயலுக்காக நிவாரணம் கொடுத்தாரா இல்ல வந்து பார்த்தாரா ஒரு ட்வீட் போட்டாரா இருந்தே அதே போல ஓஎஸ் மணி கஜா புயல நிவாரணம் வரலன்னு சொல்லிட்டு இந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் வந்து அறச்சுற்றத்தோடு அறவழித போராட்டம் போராடியவங்க வீட்டுக்கள்லாம் காவல்துறை அனுப்பி அன்றைக்கு சிறைப்படுத்த வச்சதை மணி தானே இந்த ஊரை சொந்த ஊர் இந்த ஊர் பாதிக்கப்படுறப்பே வந்து பார்க்கலையே உரிய நிவாரணம் கிடைக்கலையே அப்போ திரும்ப வந்து என்ன செய்ய போறாங்க ஓ மணி வந்து ஐயா வந்து இருந்தாங்க சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க அமைச்சராக இருந்திருக்காங்க ஐயா எஸ்கே வேதரத்னம் பண்ணிக்கிறாங்க அவங்களாம் இருந்து என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத மக்கள் பார்த்துட்டாங்க நாங்கள் அதிகாரத்தை இல்லை எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிறது